யாசர், இந்த லேண்ட் விஷயம் அப்படின்னு வந்துட்டாலே எல்லாருமே ஏதோ இந்த கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அப்படின்னு சொல்ற மாதிரி யூடிஆருக்கு முன்னாடி யூடிஆருக்கு பின்னாடி அப்படின்லாம் சொல்றாங்களா? முதல்ல இந்த யூடிஆர்னா என்ன கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன். முதல்ல இந்த யூடிஆரை பொறுத்த வரைக்கும் இதை எல்லா நபர்களுமே தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா நிலத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல உங்களுடைய இடத்த நீங்க வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்றீங்க, இல்ல வேற ஒருத்தர்கிட்ட இருந்து நீங்க இடத்த வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த நிலம் தொடர்பாக நீங்க படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நிலத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த யூடிஆரை பத்தி கட்டாயமா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த UDR அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்த ஒரு விஷயம். இடம் தொடர்பாக இந்த UDR அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்ப யூடிஆர்னா என்ன அப்படின்னு சொன்னா அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து நில உடைமை மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ப்ராசஸ் வந்து தமிழ்நாட்டில் பல வருஷங்களா நடந்துச்சு, நிலங்களை எல்லாத்தையுமே பல்வேறு வகைகள்ல மாத்துறதுக்காக. அப்ப எந்த அடிப்படையில மாத்துனாங்க, அது என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்றேன். அப்ப இந்த ஒரு ப்ராசஸ் தமிழ்நாட்டில் எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொன்னா 1979ல இருந்து 1987 வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மாற்றத்துக்கோட பேர் தான் UDR அப்படின்னே சொல்லுவாங்க. அப்ப இந்த யூடிஆரை பொறுத்த வரைக்கும் இது கிராம நத்த நிலங்களுக்கோ இல்லாட்டி அன்னைக்கு இருந்த இந்த நகரங்களுக்கோலாம் இந்த UDR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு செயல்முறை வந்து பொருந்தாது. யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு, அதாவது இந்த 1979ல இருந்து 1987 வரைக்கும் யாரெல்லாம் விவசாய நிலங்கள் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாக இந்த UDR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம் இருந்துச்சு. அப்ப இந்த UDR பத்தி நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த UDR process அப்படிங்கிறது எதுக்காக தொடங்கப்பட்டுச்சுன்னா அன்னைக்கு விவசாய நிலங்களா இருந்திருக்கும். அப்போ காலப்போக்கில் அந்த நிலங்கள் எதுவுமே விவசாயத்துக்கு பலன் தராததா இருந்திருக்கும். எந்த ஒரு விதையை போட்டாலும் அது விதையாம இருந்திருக்கும், இல்லாட்டி விவசாய நிலமா பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப அந்த விவசாய நிலங்கள் எல்லாமே தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிளாட்டுகளா மாறி இருக்கு. சில விவசாய நிலங்கள் தான் டவுனா மாறி இருக்கு, சில விவசாய நிலங்கள் தான் பெரிய நகரங்களா மாறி இருக்கு. அப்ப அவ்வளோ பெரிய விவசாய இடத்தை தான் இன்னைக்கு வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல பல்வேறு மாற்றங்களை நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நேரத்துல, அதாவது அந்த 1979ல இருந்து 1987 அந்த ஒரு காலகட்டம், அந்த இடைவெளி நடுவுல நடந்த காலகட்டத்துல பத்திரமோ பட்டாவோ இல்லாட்டி அனுபவ பாத்தியத்தையோ எது அவங்க வச்சிருக்கிறாங்களோ, அதாவது அந்த இடத்த வச்சிருக்கிறவங்க, அந்த விவசாய நிலத்தை வச்சிருக்கிறவங்க ஒன்று பத்திரத்தை வச்சிருப்பாங்க, இல்லாட்டி அனுபவ பாத்தியத்தை வச்சிருப்பாங்க. அப்ப அப்படி அவங்க வச்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த காலகட்டத்தில் பட்டா அப்படிங்கிற நில உரிமை சான்றை வந்து அரசாங்கமே கொடுத்துச்சு. உங்ககிட்ட பத்திரம் இருக்கா, சரி அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க, அது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு இந்தாங்க உங்களுக்கே இந்த இடத்துக்கான உரிமையை கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே அந்த இடத்தை வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு, அந்த இடத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பட்டா போட்டு கொடுத்துச்சு. இதுதான் UDR காலகட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
அப்போ இந்த UDR காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட பட்டாவுக்கு தான் பெரிய மதிப்பு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அப்போ UDRக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்துச்சு, அதோட பட்டா யார் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத விட UDR காலகட்டத்தில் அரசாங்கம் யாருக்கெல்லாம் இந்த UDR பட்டாவை வழங்கினாங்களோ அதுதான் மிகப்பெரிய அளவுல ஒரு இடத்துக்கான அத்தாட்சியாக அந்த இடத்தினுடைய உரிமையாளர் இவர் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வருவாய்த்துறையினுடைய பொறுத்த மட்டும் அவங்களுக்கு ஒரு இடத்தினுடைய மிகப்பெரிய சான்றா அவங்க எதை பார்த்தாங்கன்னா இந்த UDR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட பட்டாவை தான் பார்த்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு இடத்த நம்ம அளந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு பட்டா இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்போ பட்டா இருந்தால் தான் FMB அப்படின்னு சொல்லக்கூடிய வரைபடமும் நமக்கு இருக்கும், சிட்டாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேற பிற ஆவணங்கள் கூட வருவாய்த்துறை சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ பட்டா யாருடைய பேர்ல இருக்குதோ அவர் மனுவை போட்டால் மட்டும்தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து அந்த இடத்த அளந்தே நமக்கு காட்டுவாங்க. இன்னைக்கும் கூட பட்டா யார் பேர்ல இருக்குதோ அவங்க தான் அந்த இடத்துக்கான உரிமையாளர்கள், அவங்க தான் அந்த இடத்தை விற்பனை செய்யறதுக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பட்டா எந்த வகையிலெல்லாம் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொன்னா, பட்டா யார் பேர்ல இருக்குதோ அவங்க தான் அந்த இடத்தை அனுபவிக்க உரிமை பெற்றவர்களாக கருதப்படுறாங்க. பட்டா யார் பேர்ல இருக்குதோ அவங்க தான் அந்த ஒரு இடத்த வாடகைக்கு விடனாலும் சரி, குத்தகைக்கு விடனாலும் சரி, அப்போ அதுக்கான பொறுப்பு உள்ளவர்களாக இந்த பட்டா இருக்கக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ இந்த பட்டாவை பொறுத்த வரைக்கும் எந்த பட்டா செல்லும் அப்படின்னு சொன்னா இந்த UDR காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட பட்டாவா இருந்தாலும் சரி, இப்போ கொடுக்கக்கூடிய பட்டாவா இருந்தாலும் சரி, இதெல்லாம் தான் செல்லுமே தவிர இந்த UDR காலகட்டத்துக்கு முன்னாடி வச்சிருந்த பட்டாக்கள் எதுவுமே செல்லாது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த 1979ல இருந்து 1987 வரைக்கும் இந்த UDR விஷயம் வந்து நடந்துச்சு இல்லையா? இது முதல்ல எங்க நடந்துச்சு அப்படின்னு சொன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரம் தாலுகாவில் மாசார்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இந்த UDR ப்ராசஸே தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. விவசாய நிலங்களுக்கு அவங்களுடைய இடங்களுக்கெல்லாம் பட்டாவை போட்டு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பணி தமிழ்நாட்டில் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா இது வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்தது அப்படிங்கிறது கூடுதல் தகவல் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த UDR சம்பந்தமா உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் அதை தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க நம்மள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.